நீங்க சூப்பரா பாடுவீங்கன்னு கேள்விப்பட்டேன். அது உங்களுக்கான ஒரு ட்ரேட்மார்க் சாங் ஒன்று இருக்காமே, ஸோ அது என்ன சாங்மா? அதுவா இல்லை ரசிக்கும் சீமானேவா? இந்த ரெண்டு சாங் தான் உங்களுடைய ஃபேவரட்டான சாங். உங்க வாய்ஸ்ல இதை நாங்கள் கேட்கணும்னு ஆசைப்படுறோம். இங்கே ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்கிறதுனால ரசிக்கும் சீமானே சாங் எங்களுக்காக ஒரு சில வரிகள்.
ஓஹோ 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 ஓ ரசிக்கும் சீமானே, ஓ ரசிக்கும் சீமானே வா ஜொலிக்கும் உடை அணிந்து கழிக்கும் நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம். ஓஹோ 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 ஓ ரசிக்கும் சீமானே, ஓ ரசிக்கும் சீமானே வா ஜொலிக்கும் உடை அணிந்து கழிக்கும் நடனம் புரிவோம். அதை நினைக்கும் பொழுது மனம் இனிக்கும் விதத்தில் சுகம் அளிக்கும் கலைகள் அறிவோம்.
சூப்பர் சூப்பர் மேம், வேற லெவல்ல இருந்துச்சு. அங்க பாருங்க.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றி.
Super super. Actually இது வந்து அந்த காலத்து ஆக்ட்ரஸ் பானுமதி அவங்க நடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். செமையான ஒரு சாங் பாடிட்டீங்க, அப்படியே ரொம்ப ஏஸ்தட்டிக்காக இருந்துச்சு. Thank you, thank you so much. And